ஓனரே.
800 தான் கொடுக்க மாட்டேன்.
300 கேக்குறாங்கம்மா.
ஓனரே.
இதான் 300 கேட்டாங்க.
ஓனரே, ஒன்று ரெண்டு கொடு ஓனரே. பாரு, அரை கூட தான் இருக்குது.
எவ்வளோம்மா கேட்குற?
200, 200.
ஓனரே.
50 ரூபா.
பொடி நண்டு.
1500.
புடிமா.
1500, 1500. 2500.
புடியப்பா.
இந்த இறாவே 2000 கொடுத்தேன்.
கத்தலை பொடி வாங்கினா கத்தலை பொடி தான் இருக்கும். என்ன பொடி இருக்கும்?
இதே 2000 கொடுத்தாங்க.
1500.
இது பெரிய இறா, சின்ன இறா. 1500.
நண்டு நான் கொட்டு பொடி நண்டு. மீன் தான் விலையாகுது.
ரெண்டுமா? ரெண்டு 8000 ஒன்று.
இது எவ்வளோ?
1500. ரெண்டாயிரத்தி.
200.
ஓனரே.
1000 ரூபாய் கூட.
ஒன்று ரெண்டு கூட.
800 கேக்குது. ஆமா, எவ்வளோ கேக்குது?
800 கேட்டோம். அது எவ்வளோ? 900 ரூபாய் கேட்டாங்க. 1200 ரூபாய்.
1000 கேட்டு கொடுங்க.
600 ரூபாய்க்கு வேணுமா?
1200 ரூபாய்.
1 கிலோ.
1 கிலோ.
வேண்டாம் வேற.
1500. 900 கேக்குறாங்க, தெரியல. 4000, 4000. 1500 கொடு.
1300 ரூபா இருக்கும். 100 ரூபா.
அம்மா, 1000 கேக்குறாங்கம்மா.
1000 கேட்டேன். 1200 தரீங்களா? 1200. புரியலையா?
எது?
இது எவ்வளோ பாதா?
வழி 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 விடுமா.
வழி விடுங்க, வழி விடுங்க.
போய் தள்ளு தள்ளு தள்ளுமா.
வேணுமா? என்னம்மா? அம்மா, 1000 ரூபா கேட்டாச்சு. அது வேற. 1 7 கேக்குறாங்க. இப்படி இப்படியே ஓட்டுறியா?
என்ன ஓன்ற வராதா?
இந்த இது எடுத்துக்கோ, 1 7.
இல்லை, நாங்களும் ஓன்றேன். இல்லைண்ணா.
பெருசு.
4000 தாராளமாக போகலாம். விற்காது. முக்கா முக்கா தலை தட்டா இருக்கு, ஃபுல்லாக தானே இருக்கு. 13 கிலோ, கிலோ 300 ரூபா போட்டால் 3900 ரூபா. அதில் செலவுக்கெல்லாம்.
கூலிக்காரக்குள்ள கொட்டிட்டு போயேன்.
ரெண்டு. அம்மா, 3 ரூபா கொடு. 3 ரூபா, இன்னும் 5 ரூபா கொடுமா. 50 ரூபா கொடுமா. இந்தாப்பா, 3 5. சுத்தி கொட்டு. என்ன வேணும்? 900 ரூபா கேட்குறான் பாரு. ஓ, சில்லறை இல்லையே. 50 ரூபா தப்பு, 50 ரூபா தப்பு.
வாழ வாழ யாருக்கு வேணாம், வாங்க அப்படி.
போயிட்டு வாப்போ. இந்த இருக்கட்டும். என்ன அதான் 800 ரூபா கேட்குறாங்க பாரு, 3 பேர்.
1000 ரூபா கொடுக்கா தரேன்.
ஆமா.
சரி, 900 ரூபா கொடுக்கா.
ஏய், நோ தானே வந்தது போட்டு. எந்த இடம் போய் எதை சொல்ற நீ?
சரி, காட்டு, 800 ரூபா காட்டு.
போய் இது
காட்டு.
நண்டு பாருப்பா, நண்டு கடிக்கிறது அது.
என்ன இது? மனுஷன் தானே, தெரியாதவா என்ன?
நண்டு வருதுல, நண்டு கடிக்கிறது.
தெரியாத கதை இல்லை. தோ வர்ற மோடு தானே. போயிட்டு போயிட்டு அவ்வளவுதான் கேக்குறாங்க. அட கிளையறாமா அது வயசட. எந்த ஊரடி இந்த மனுஷி? என்ன ஏ, நீ மீன் காசா? நீ எப்படி நீ மீன் காசா தான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்ற நானு. சும்மா தேவையில்ல. அம்மாவாசையில இப்படி இதுல வரும் அப்படித்தான். பின்ன காட்டு.
நீங்க தானே கேட்டீங்க.
ஆமா, 800 ரூபாய். 800 ரூபாய்.
கூட யாரு அது?
அவங்களுக்கு அங்க இருந்து தூக்கி வந்தாங்க மீன் கூட.
நான் ஒரு 1000 கொடுத்தா நீ ஒரு 1000 கொடு.
இந்தா, நான் ஒரு யாராவது கொடுத்து நம்ம கொட்டின்னு கொடுத்தாச்சு. உங்களுக்கு வாங்கிக்கிறேன். யாரா 1500 ரூபா கேக்குறாளே.
இருப்போம்.
ஆ.
கொட்டி எடுத்துன்னு போறா. அவன் சம்மந்தமா இல்லைன்னு போய் ஸ்ட்ரைட்டா போய் சங்கத்துல போய் சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவ?
ஆ.
என் மீனை எடுத்துன்னு போயிட்டாச்சுன்னு சொன்னா என்ன பண்ணுவா?
மீன் காணாம போச்சுன்னாக்கா அது பிரச்சனை.
என்ன பண்ணுவ? ஆ ஆ
அது பெரிய பிரச்சனை. என்ன, நம்மளுக்கு தெரியும்.
இப்பதான் வந்தோம்.
எந்த மீன் வேணும்? மீன் ஐஸ் இல்ல, நான் சோள மீன் இல்லை, சோள மீன் இல்லை.
1300, பாரு, 1350, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 1450, 500, 500, 500, 500, 500, 500, 500, 1500, 1500, 1500, 1500, 1500, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 600.
ஏமா ஜிலேபி காரமா எங்க?
எடுமா, இப்போ தான் அந்த வாழை நவுத்து.
ஏமா, கூலி தூர காசு கூட கம்மி.
கொஞ்சம் 1650 ரூபா.
கொடுத்தா அவங்க போயிடுவாங்கல்ல. ஏமா, அந்த பொண்ணு காய்ச்சாங்க கூப்பிடாத.
ஏ ஓடு, பாரு பாரு, அஞ்சலம்மா.
ஜிலேபி, ஜிலேபி. அவங்க அவங்க ரெண்டு போயிடுவாங்க.
1300. 1350, 350, 400, 400, 400, 400, 400, 500, 500, 500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 600 வாங்க.
200 வாங்கிட்டாங்க.
1300, 1300, 1300, 300, 300, 300, 300, 300, 300, 1350.
ஆறு, இது அஞ்சு.
50 ரூபா, அவருக்கு 50 ரூபா தாங்க. 100 ரூபாய் கொடு, தர போச்சு.
அஞ்சு போடுற, ஆறு போட்டிருக்கேன்,
அஞ்சு தான் போட்டிருக்கேன்.
ஒரு பாடு இப்படியே பார்த்து ஏற விடுறேன் நானு.
1350, 1400, நானூ, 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 1400, 1400, 1400, 1400, 1400, 1400, 1400, 1400, 450 ரூபா வாங்க.
450 ரூபா.
ஏ ஓடியா மாவுலாசு. அதுக்குள்ளே ஏன் எடுத்துட்டு வந்த அப்போ அதுக்குள்ள?
அதான் பாறை விட, பாறை விட. மாவுலாசு வந்து நிற்பாங்க. அவன் செட்டிங் போட்டு கேட்குறான்.
ஆறு ஆறா போடுறாடு.
அஞ்சு அஞ்சு தான்.
அஞ்சு அஞ்சா?
ஆமா.
1400 வாங்க கோவிந்தே.
1450.
1600.
450.
1600. 300, 300, மூணு பேர் 300. 1300, 1300, பாரு, 1300, 350, 350, 350, 350, 1300, 300, 300, 300, நானூ, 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 1400, 450 கோவிந்தே.
200 தானே சூற போட்டேன்.
பஸ்ல வரல.
அதை கொடுத்துட்டாரு. நீ இல்ல, அவங்க எடுத்து 50 ரூபா கொடுத்துட்டு போறாங்க. கவலை காசு.
1300, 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 1300. அஞ்சு பாறை போட்டு போகுது. 1300 ரூபாய். 1300. 50 ரூபாய் வச்சேன்.
ஆமா.
பாறை சரியா போச்சா? மொத்தமா போட்டுறாதீங்க.
கூட கொடுப்பாங்க, நீ
மொத்தமா போட்டு விட்டுறது.
லைன்
ஏரியா.
அட, கொஞ்சம் அண்ணாண்ட தான் போய் ஏலம் விடாண்டா. நான் ஜிலேபி ஏலம் விட்டேன்.
1500, 600 மூணு பேரு, 700 ரெண்டு பேரு, 1700, 1700, 1700, 800, 800, 800, லைன்ல அப்படியே. 1800, 1900, 900, 900, 100 வச்சு ஆள் காசு கிடையாது. 1900, 1900, 2000, 2000, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100. அடி விஜயம்மா. அதேதான்.
இரு, தாட்ல கொட்டுறதா, எனக்கு அண்ணாண்ட போனேன், டேய், டேய். கொட்டில. ஒரே கத்திக்கிட்டே இருக்குது. ஏய், தாட்டு எத்தனை போய், தாட்டு எத்தனை விடு கொஞ்சம்.
சொல்றாங்க. 1500, 1500, தூண்டி வஞ்சிரம். 1500, 1500, 500, 1500, 600, 600, 600, 600, 600, 600, தூண்டி வஞ்சிரம். 1600, 1600, 1600, 1600, 1600, 700, 700, 700, 1700, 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 1700. ஆந்திர காசு.
ஏ, ஓடியா,
பெரிய மவளாசு.
ஏமா.
ஆயிரத்தி எழுறாங்க. 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 500 நகை இது. 2000, 2100, 100, 100, 2100, 2100, 200, 200, 200, 200, 200, 300, 300, 300, 300, 300, 300, 300, 2300, 2300, 2300, 2300, 2300, 2300.
எவ்வளவு, எவ்வளவுக்கு வேணும் உனக்கு? எவ்வளவுக்கு சொன்னது?
ஏய், திருப்பி போடு மீனு.
ஒரு 200 ஏன்னா இது போல, 100.
2000, 2100. தலையாட்டினா 500 வைப்பேன், வாய் திறந்தா 100 வைப்பேன். 2100, 2100, 2100, 2100, 2100, 200, 200, 200, 200, 200, 2200, 2200, 2200, 2200, 2200, 2200, அதெல்லாம் பெரிய மீன் இது. 2200, 2200, 2200, 2200, 2200 காசு வாங்க.
வாங்க, ஏய், வா, எத்திடா, டேய்.
250 ரூபா ஃபோன் பண்ணி சொல்லிட்டான்.
200, 300.
ஏழு 1500. எல்லா மீன் 1500. 1500. ஏ, ஓடியா மாவுளாசி. 1500, 1500, 1500, 1500, 1000, 1100, 200, 1200, 1300, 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
1500, 1500, 1500. மூணு பேர் தலையாட்டாங்க.
வேற இல்லையா?
800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 900, 900, 900, 900, 900, 900, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. வாங்கப்பா. வாங்க, விடவா?
ஆ, விடு.
1500, 600, 1600, 700, 700, 700, 800, 800, 1800, 1800, 1800. அதாவது பெரிய மால்சம் இது. 1800, 1900, 900, 1800, 1800, 1800, 900, 900, 900, 900, 900, 900, 900, 2000, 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 2000.
250, 250, 250, 250.